இன்னைக்கு நம்ம கேமுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோழி XM8 பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் இந்த கோழி XM8 வச்சு விளாண்டு நான் வந்து பார்த்துருக்கேன். முக்கியம் பார்த்தீங்கன்னா மாற்றி ப்ரோ வந்து இந்த கோழி XM8 வந்து விளாண்டுட்டு இருப்பாரு. இந்த ஒரு XM8 பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் எப்படி பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னா மனுஷன் நம்ம அடிச்சு அப்படின்னா அப்படியே வறுத்து சிக்கனா கீழே விழுவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கன்னை சுவிட்ச் பண்ணும்போது கண்ணை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபன்னியாக பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கேட்கும். அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கண்ணில் வந்து. சரி ஓகே வாங்க நம்ம ஸ்பின் பண்ணி பார்ப்போம், நம்ம கொடுக்குறாங்களா இல்லையான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்பின் பண்ணி பார்ப்போம். நாசமாக போங்க டேய், கொடுங்கடா கொடுங்கடா கொடுங்கடா. ஐயோ நம்ம வந்து என்னதான் காலில் விழுந்து கதறினாலும் இந்த கருணாக்காரன் நம்ம மேலே வந்து கரிசனை காட்ட மாட்டா அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. சரி வாங்க அடுத்த ஸ்பின் பண்ணி பார்ப்போம். டேய் இதுலையாச்சும் ஐயோ ஒரு 5 ஒரு 10 ஏதாச்சும் கொடுங்கடா. என்னடா ஒன்று ஒன்றாவே கொடுத்துட்டு இருக்கீங்க, நாசமாக போகிறீங்களா? ஏன்னா 50 டைமண்ட் இருக்குது. ஐயோ மந்த்லி கிளைம் பண்ணி வச்சிருவாங்க, மந்த்லி கிளைம் பண்ணிடுவோம். இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா கடைசி மந்த்லி. இதோட பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து முடிஞ்சு. வாங்க இதான் கடைசி ஸ்பின்னு. இதில் யாச்சும் லக்கில் ஒரு 10 2 1 1 1 நாசமாக போங்கடா டேய் போங்கடாங்கடி. இப்போதைக்கு நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மொத்தமாக 144 டோக்கன் பார்த்தீங்கன்னா இருக்குது. நமக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 225 டோக்கன் தான் தேவைப்படுது. இன்னமும் நமக்கு வந்து 75 டோக்கன் தான் போதும். இந்த ஒரு கோழி XM8 வந்து எடுத்துடலாம்.